அது என்னவோ தெரில, ஆரம்பத்திலிருந்தே நம்ம நடிப்பின் நாயகர் சூர்யாவுக்கும் சிம்புவுக்கும் ஒத்து போகாதோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியில் சிம்பு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அஜித்தை புகழ்ந்தார், விஜயை புகழ்ந்தார். ஆனால் சூர்யாவை பற்றி வரும்போது புகழவில்லை. இவர் பண்ணுறதெல்லாம் பெரிய சாதனையா, ஜெயிச்ச டைரக்டர்ஸ் கூப்பிட்டு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இந்த பக்கம் பாருங்க, vijay சாரும் அஜித் சாரும் எப்படியெல்லாம் அறிமுக இயக்கங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எத்தனை அறிமுக இயக்கங்களை வளர்த்து விட்டுருக்காங்க, வாய்ப்பு கொடுத்து வாழ்க்கையே கொடுத்துருக்காங்க அப்படிலாம் சூர்யா சொன்னார். இது ஒரு பக்கம். இன்னொரு தடவை ஏழாம் அறிவு படம் ரிலீஸ் ஆன புதுசில் சிம்புக்கிட்ட ஏழாம் அறிவு படம் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப நக்கலாக வந்து எனக்கு படமே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அதை பார்த்தே சூர்யா ரசிகர்கள் செம காண்டானாங்க. அதெல்லாம் நடந்து ஒரு பத்து பன்னெண்டு வருடம் ஆயிடுச்சு. சரி, இப்போவாவது சூர்யாவுக்கும் அவருக்கும் ஒரு ராசி ஏற்பட்டுருக்குமான்னு பார்த்தா இல்லை தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, rj balaji இயக்கத்தில் சூர்யா அவர்கள் இரட்டை வேடம் நடிச்சுக்க படம் தான் கருப்பு. இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ்னாங்க, இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வழக்கம் போல் இப்போ பேன் இண்டியா கல்ச்சர் அப்படின்னால ஒரு பெரிய ஹீரோ, அநேகமாக வேறு ஸ்டேட்லேருந்து ஒரு ஹீரோ அல்லது நம்ம ஸ்டேட்லேருந்தே ஒரு ஹீரோ, அவர் வந்து கேமியோ கொடுத்தா தானே அது ஒரு ஃபுல்ஃபில்லாக அமையும், முத்தாய்ப்பாக அமையும், ரசிகர்களுக்கு கூஸ்பம்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதா ட்ரெண்டு. இப்போ விக்ரமோட ரோலக்ஸ் நம்ம வந்தார் பார்த்தீங்களா சூர்யா, அது மாதிரி கூலியில் நம்ம அமீர்கான் வந்தார் பார்த்தீங்களா, அது மாதிரி. ஸோ இந்த கருப்பு படத்துலையும் அது மாதிரியான ஒரு கேரக்டர் வைக்கலாம்னு முடிவு பண்ணி தான் சிம்பு அந்த கேரக்டர் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க டீம். இப்போ இது குறித்து சிம்புக்கிட்டேயே கேட்டிருக்காங்க, இது மாதிரி வந்து இந்த மாதிரி கருப்பு படத்தில் கேமியோ ஒன்று இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு. ஆனால் சிம்பு அவர்கள் ஒரேடியாக மறுத்துட்டாராம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னும் பதினஞ்சு நாட்கள் ஷூட்டிங் இருக்குது, அதுவும் இந்த கேமியோ கதாபாத்திரத்துக்காக தான். அப்படிங்கும்போது சிம்பு அவர்கள் என்னால் நடிக்க முடியாதுன்றாரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சூர்யாவை வந்து இர பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தப்பாக ஒரு மாதிரியாக பேசினார் சிம்பு. ஏழாம் அறிவு பார்த்துட்டு எனக்கு புரியவே இல்லை நக்கல் அடித்தார். இப்போ சூர்யா படத்துக்கு கேமியோ கூப்பிட்டு வர முடியாதும் போது சூர்யானாவே ஏன் சிம்புவுக்கு பிடிக்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி ரசிகர்களுக்கு இருக்குது. அது ஏன், என்ன காரணம், யார் காரணம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.